அதே போல எந்த விஷயத்தையும் ஒருமைப்படுத்தி மற்றவங்க மேல மட்டும் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி சொல்லாதீங்க. உதாரணத்துக்கு நீ எப்பவுமே லேட் தான்னு சொல்றதுக்கு பதிலாக நம்ம லேட்டா போறதுனால எனக்கு ஆஃபீஸில் சில பிரச்சனைகள் ஏற்படுது, சீக்கிரமா போனா நல்லா இருக்கும்னு சொல்லுங்க. இந்த மாதிரி சாஃப்டா பேசுறதுனால ஆப்போசிட்ல இருக்கிறவங்களும் சாஃப்டாவாங்க. இது மட்டும் இல்ல, ஒருத்தர்கிட்ட வாதாடி ஜெயிக்க முதல்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத முழுசா லிசன் பண்ணணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் சரியான பதிலை சொல்ல முடியும். அதை விட்டுட்டு மற்றவங்களை பேச விடாம கூட கூட பேசி ஜெயிக்க முடியாது. ஏன்னா அந்த சண்டை முடிவுக்கே வராது. நான் சொல்றதை நீ கேளுன்னு சொல்றதுக்கு பதிலா நீங்க சொல்றது சரிதான், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அதிக பட்ஜெட் தேவைப்படுதுன்னு எனக்கு தெரியுது, ஆனா வேற ஏதாவது வழி இருக்கான்னு பார்ப்போம்னு சொல்லி பாருங்க. அது வாக்குவாதத்தை சண்டைக்கு கொண்டு போகாம உங்க ப்ராப்ளத்துக்கான solution உக்கு வழிவகுக்கும். சில நேரங்கள்ல கருத்து வேறுபாடு இருந்தாலும் சண்டை போடுற ரெண்டு பேரும் ஒரே குறிக்கோளை நோக்கி பயணிக்கிறவங்களா இருப்பாங்க. அங்க இருந்து ஆரம்பிங்க. நீ சொல்றது சுத்தமா தப்புன்னு சொல்றதுக்கு பதிலா நாம ரெண்டு பேருமே இந்த ப்ராஜெக்டை சரியான நேரத்துல முடிக்கத்தான் நினைக்கிறோம், அது நடக்க இப்ப என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம்னு சொல்லுங்க. கண்டிப்பா சண்டை போட்டு டைம் வேஸ்ட் பண்ணி அதே இடத்துல நிக்கிறதுக்கு பதிலா முடிவை நோக்கி நகரலாம். ஓகே.